எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், எங்கள் ஊரில் மழை பெஞ்சு நின்றுச்சு இன்னைக்கு. இது எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்குறேன்னா காட்டு கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். குலதெய்வம் கோயில் காட்டு கோவிலுக்காக இன்று மறுபூசை. இன்றைக்கி மறுபூசைக்காக கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். எல்லோரும் மதியமே போயிட்டாங்க. நான் இப்போ தான் போடுறேன். இப்போ மணி வந்து 4:30 மணி ஆயிடுச்சு. மழை நல்ல மழை பெஞ்சிருச்சு. நான் மட்டும் மழை பேஞ்சு. வாங்க புங்கமரத்தய்யன் கோவிலுக்கு போவோம். நடந்து தான் போகிறேன். வீட்டு கோவிலுக்கு அப்புறமா போகணும். இப்போ வந்து காட்டு கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். காட்டு கோவிலில் தான் இப்போ மறுபூஜை நடந்துட்டுருக்கு. ஊர் கோட்டையை போர்டு காணோம். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கே தெரியுது பாருங்க, இங்கே தெரியுது பாருங்க, அதுதான் காட்டுக்கோவில். நான் இப்போ தான் போயிட்டே இருக்கேன். அங்கே தெரியுது. மழை, நல்ல மழைங்க, பயங்கரமான மழை. ஒரு மணி நேரத்துக்கு மேலே மழை பெஞ்சு நின்றுச்சு. இப்போ தான் கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சிச்சுங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் மழையா? இன்னும் மழை வர மாதிரி தான் இருக்குது. ஏகம் மேகமூட்டமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மேகமூட்டமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் சூரியன் அப்படியே மெதுவாக எட்டி பார்க்குறாங்க. இருந்தாலும் மழையும் வருது. திருவிழா அன்னைக்கு செம மழை. நேற்று மழை, முந்தா நேற்று மழை, 4 நாளாகவே நல்ல மழை தான். இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி தான் மறுபூஜை. அங்கே போவோம். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வரும் வீட்டிலேருந்து. இருந்தாலும் நடந்து போகிறதாங்க செம்மையாக இருக்கும். பாருங்க மருதாணி மணம். இந்த இடத்துல வந்த உடனே மருதாணி மணம் செம்மையாக வீசுது.
மழை வந்ததுக்கப்புறம் மரத்தில் இருக்கவே தண்ணி ஆட்டுனா செம்மைங்க. ரோட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். பூமியே குளு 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 குளுன்னு இருக்குது இப்போ. மதியானம் மழை செம்ம வெயிலாக இருந்துச்சு. இப்போ மழை பேஞ்சு ஓஞ்ச உடனே ஹை குருவி இப்போ பாருங்க, குருவி அப்படியே லைனாக காட்டுக்குள்ளே உக்காந்துருக்கு. நான் கிட்ட போனேன்னா அது பறந்து போயிடும். அப்படியே அங்கங்கே நடந்து போகுது. இங்கே லைனாக உக்காந்துட்டு இருக்குது வேடிக்கை பார்த்துட்டு. தெரியுதா? நான் கிட்ட போனேன்னா எல்லாம் பறந்துடும். எதுக்கும் போகுமா? வேணாம் வேணாம். அங்கே ரெண்டு குருவி பறந்து போயிட்டுருக்கு, நடந்து போகுது. எல்லா குருவியுமே நடந்து போகுது. ஏய் செம்ம அழகாக இருக்கு. திருவிழா அன்னைக்கு வீடியோ போடவே இல்லை, எடுத்திருக்கேன் ஆனால் இன்னும் போடலை. இருந்தாலும் போடணும். பார்க்குறாங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டேன். மத்தள சத்தம் கேட்குதா உங்களுக்கெல்லாம்? மத்தள சத்தம், மத்தள சத்தத்தை கேட்டாவே ஆடணும் போல தோணுது. அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டேன். மத்தள சத்தம் பயங்கரமாக கேட்குது பாருங்க. இந்த ரெண்டு பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டுமே நொங்கு மரம் தான். இங்கேயுமே சாமி, இங்கே கோயில் போகும்போது இங்கே சாமிக்கு பற்ற வச்சு, எல்லை சாமி பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் உள்ளே போவாங்க கோயிலுக்குள்ளே.
ரோடு கிராஸ் பண்ணிடுவோம். வந்தாச்சு, கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டேன். கோயில் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது. வந்துட்டேன் வந்துட்டேன். இது என்ன சாமின்னு உங்களுக்கு சொன்னேன்னா சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். புங்க மரத்தையன் திருக்கோவிலுங்க. இதுதாங்க பாருங்க, இதுதாங்க எங்கள் புங்க மரத்தையன் திருக்கோவில், அன்னமாறு கருப்பராயன் சுவாமிகள் திருக்கோவில். பொங்கல் முடிஞ்சு 4 நாளாகி போச்சு. இப்போ இன்றைக்கி மறுபூசைக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்துட்டேன் கோயிலுக்கு. அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான். எல்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. நானும் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். பக்கத்துலேயே வந்துட்டேன். அதாங்க வந்தாச்சு, கோவிலுக்கு வந்தாச்சு. மரவசிக்கு வாக்கு சொல்லுவாங்க சாமி, வாக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க.